சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
Parvathi வந்து நின்றுட்டு நடுவில் நின்றுட்டு இந்த பக்கம் அப்படி பார்க்குறாங்க. பார்த்தோன்னா சரஸ்வதி வந்து அவங்களோட சேர்ந்துறாங்க. இந்த பக்கம் பார்க்குறாங்க, லக்ஷ்மி வந்து அவங்களோட சேர்ந்துறாங்க. மூணு சக்தியும் சேர்ந்து பெரிய அந்த துர்க்கை வந்து தோன்றா. ஏன் அந்த துர்க்கையை நம்ம வழிபடுறோம்னா, துர்சக்திகளை நீக்கிறவ, எப்பேற்பட்ட காரியத்தடையாக இருந்தாலும் விளக்கிடுவா. பெரும்பாலும் இந்த துர்க்கை வழிபடுறவங்களுக்கு விபத்து நேராது. இனிமேல் வந்து இந்த பதிவில் பார்த்தவங்க எல்லாமே இரண்டு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி நாலு விளக்கு போடணும். அப்போ தான் அந்த ராகுக்குரிய அந்த நான்கு எண்ணிக்கை வரும். துர்க்கையுடைய பலன் சீக்கிரம் கிடைக்கும். எந்த துர்க்கையை வணங்கினா எனக்கு எல்லா எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, தீர்ந்துடணும் அப்படின்னு நினைத்தீர்களானால் அதுக்கு ஒரு துர்க்கை இருக்கிறார். அவள்தான் பட்டீஸ்வரம் துர்க்கை. Trend Bakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவசக்திமான் சுவாமிகள் பேசுகிறேன். வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் துர்க்கை வழிபாடு, துர்க்கை வழிபாடு எவ்வளோ பேர் பெற்றது, ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு அது. எல்லா அசுரர்களையும் ஒரு மேக்சிமம் அசுரர்களை அழித்த அந்த அவதாரம் தான் துர்க்கைன்னு சொல்லப்படுது. துர்சக்திகளை அழிக்கக்கூடியது தான் துர்க்கை. அந்த துர்க்கை வழிபாடும் அதனுடைய பலன்களும் தான் இப்போ நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிட்டு வர போகிறேன். அதை நீங்கள் பொறுமையாக கேட்டு அதன் முறையில் வழிபாடு செஞ்சு அந்த பலன்கள் அடைஞ்சு எல்லா நாளும் போய்ட்டு வாழணும் வாழ்த்து என்னுடைய குருநாதர் இப்போ நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக அந்த காலத்தில் நிறைய அசுரர்கள் வந்து சிவபெருமானத்தை நோக்கி தவம் இருந்து நிறைய வரங்களை பெற்றுடுவாங்க. அது அந்த வரங்களெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வித்தியாசமான வரமாக இருக்கும். சிவனும் கொடுத்துருவார். ஏன்னா அவங்க வந்து அசுரர்கள் வந்து எதற்கும் துணிந்தவர்கள். தைரியம், அந்த ஒரு முரட்டு சுபாவம், பிடிவாதம் இதெல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. தேவர்களுக்கு அப்படி இல்லை. தேவர்களும் சாந்த சுரூபியாக இருப்பாங்க, நல்ல குணங்களை ஒத்திருப்பாங்க, பணிவாக பேசுவாங்க, தன்மையாக நடந்துக்குவாங்க, அழகாக காட்சியளிப்பார்கள். இதெல்லாம் இந்த இப்போ உள்ள நம்ம மனுஷர்லேயே தேவகணம்னு சொல்கிறோம். அதுதான் அந்த தேவர்களை குறிக்கக்கூடியது. மனுஷகன்றது சாதாரணமான மனிதர்கள். அதில் ராட்சச கணம்னு ஒன்று இருக்குது, அதுதான் அசுரர்களை குறிக்கக்கூடியது. இப்போ நம்ம ம மனிதர்களையும் அந்த ராட்சசர்களான அந்த அசுரர்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் வந்து கே தீய சக்தியில் இருப்பாங்க, நிறைய செய்யக்கூடாதெல்லாம் செய்வாங்க. இதெல்லாமே தான் இப்போ நடந்துகிட்ருக்கு இந்த கலிகாலத்தில். அதனால் அந்த அசுரர்கள் வந்து நிறைய தவம் வாங்கி தவம் இருந்து வரம் வாங்கி தெய்வத்தையே வந்து போரிட துணிஞ்சிருவாங்க, தெய்வத்தை அழிக்க நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கும்போது தான் துர்க்காமன் துர்க்கமன்ற அசுரன் அவன் என்ன பண்ணானாக்கா ஒரு வித்தியாசமான வரம் வாங்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான், பயங்கரமாக தவம் இருந்தான். காட்டில் மேட்டில் அங்கே இங்கெல்லாம் போய் உட்காந்து நல்ல தவம் பண்ணணுன்னு சிவபெருமான் காட்சி கொடுத்துட்டார். உனக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு கேட்பார். எனக்கு வந்து இந்த ஈரு பதினாலு உலகம் உலகம் ஆளக்கூடிய இது வேணும். சிவன் எப்பவுமே யோசிக்க மாட்டார், கொடுத்துருவார். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் அவருக்கே தெரியும், அவர் சக்தியை வழிபாடு பண்ணுவார், சக்தி வந்து எல்லாமே செஞ்சிருவாங்கன்ற நம்பிக்கையோட அவர் சரி தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போது துர்க்கம் என்ன பண்ணுறான், ஒவ்வொரு லோகத்துக்கும் போகிறான், போயிட்டு சண்டை போடுறான், போரிடுறான். அவனை ஜெயிக்க முடியல யாராலுமே, வெற்றி பெற்றுக்கிட்டே வரான். இதெல்லாம் பார்த்தா தேவர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. மனம் வந்து என்ன பண்ணுறாங்க, சிவன்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் தானே வரம் கொடுத்தாரு, அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ சிவன் சொல்கிறாரு, நான் கொடுத்துட்டேன், என்ன பண்ணுறது? நீங்களே சொன்னால் என்ன சாமி, இதுக்கு இதுக்கு மாற்று இல்லையா, இதுக்கு வழி இல்லையா, பரிகாரம் இல்லையா? அப்போ அந்த சக்தியை தான் நான் கேட்கணும். சக்தியை கேட்டு சக்தி சக்தி சொன்னோன்னே சக்தி வந்து நிற்கிறாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சிவன் மட்டும் இல்லை, பிரம்மா விஷ்ணு இவங்களையும் எதிர்க்க போகிறான் அந்த துர்காமன். மும்மூர்த்திகளும் எதிர்க்க போகிறான். அப்போது மும் மூணு சக்திகளும் வந்துட்டாங்க. சரஸ்வதி, லக்ஷ்மி, அம்பாள், பார்வதி, மூணு பேரும் வந்துட்டாங்க. வந்துட்டு அப்போது சொல்கிறாங்க, என்ன பண்ணலாம் இதுக்குன்னு. தேவி நீங்கள் தான் வழி சொல்லணும். அப்போ பார்வதி வந்து நின்றுட்டு நடுவில் நின்றுட்டு இந்த பக்கம் அப்படி பார்க்குறாங்க. பார்த்தோன்னா சரஸ்வதி வந்து அவங்களோட சேர்ந்துறாங்க. இந்த பக்கம் பார்க்குறாங்க, லக்ஷ்மி வந்து அவங்களோட சேர்ந்துறாங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்துறாங்க. மூணு சக்தியும் சேர்ந்து ஒரு மகா பெரிய சக்தி உருவாக்குது. அதில் தான் பெரிய அந்த துர்க்கை வந்து தோன்றா. சிங்க புலி வாகனத்தில் வரா. பதினாறு கைகள், எல்லாத்துலேயும் நிறைய ஆயுதங்கள் எல்லாமே வந்துருக்கு. அவளுடைய பார்வைகள், முகம் மட்டும்தான் அழகாக இருக்குது, ஆனால் மற்ற அவருடைய கண் பார்க்கும்போது அவ்வளோ நெருப்பு பிழம்பாக இருக்குது, உக்கிரமாக இருக்குது. எல்லா கையிலையும் ஆயுதங்கள் வச்சுன்னு இருக்கா. அந்த புலியோட புலி வாகனத்தில் வரும்போது அவ்வளோ விசேஷமான ஒரு அவதாரமாக அது அமையுது. அப்போது எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அந்த அந்த அவதாரத்தை பார்த்த உடனே எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு. புரிஞ்ச உடனே அந்த துர்க்கை வெளிப்பட்டு வரா. வந்துட்டு அவ சொல்கிறா, அவளுக்கு வந்து பேசுறதே முடியல, அவ்வளோ கோபமாக இருக்கா. அவள் சைகையிலே சொல்கிறா, நான் பார்த்துக்கிறேன், நான் செய்கிறேன் அப்படின்றா. அதுக்கப்புறம் தான் அவள் போருக்கு போயிட்டு அந்த துர்க்கம்மனை வந்து அழிக்கிறா. அவன் நல்லா சண்டை போடுறான், எவ்வளோ பண்ணுறான், முடியல அவனால். கடைசியில் வதம் பண்ணி அவனை ஜெயிச்ச உடனே தான் அந்த துர்க்கை வந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறா. விஸ்வரூபம் எடுத்துக்கும் போது தான் அப்போ சிவன் வந்து எல்லாருமே வணங்குறாங்க. அப்போ அந்த விஸ்வரூபம் எடுக்கும்போது எந்த ஒரு தெய்வம் விஸ்வரூபம் எடுக்கும்போதும் வணங்கி ஆகணும். வணங்கலைன்னா அதுக்கு உக்கரம் அதிகமாக போகணும், பெருசாக நீண்டுக்கினே போவாங்க. இதை வந்து ஒரு ஒரு தெய்வாம்சத்தில் இது ஒரு விசேஷமாக சொல்லப்படுது. அப்போ எல்லாமே வணங்கும் போது அவளை கொஞ்சம் கொஞ்சமாக தணிஞ்சு சாதாரணமாக வந்து அமையிறா. இதுதான் துர்க்கையோட சுருக்கமாக சொல்லியிருக்கேன், துர்க்கையோட அவதார நோக்கம். அப்போது அப்பேற்பட்ட அந்த துர்க்கையை வழிபடுறதுனால என்ன பலன்கள், எப்பப்போ வழிபடணும், என்ன செய்யணும், இதெல்லாம் தான் இப்போ நான் விளக்கமாக இதை கொடுத்துட்டு வர போகிறேன் இந்த பதிவில்.
பொதுவாக துர்க்கைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ராகு காலம் ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்ல போகிறோம். இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய கோயிலில் பார்த்துருப்பீங்க, செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்வாங்க. வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்வாங்க. அதில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பெண்கள் தான் கலந்துப்பாங்க. நிறைய கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு குழுவாக அமைச்சிருப்பாங்க. குழு அமைச்சு வந்து பண்ணிட்டு போவாங்க. சில கோயிலெலாம் பார்த்துருக்கேன் நானும், அந்த அர்ச்சகர் குருக்கள் யாரும் வரலன்னா கூட, வராத கோயிலாக கூட இருக்கலாம், அந்த நேரத்தில் அவங்க வர முடியாது இருக்கலாம். இவங்களே வந்து அந்த குழுவில் ஒரு ஒருத்தரை நியமித்து அவங்க மூலிமா பூஜை பண்ணி, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துர்க்கை வந்து சின்ன சன்னதி தான் கொண்டு வடக்கு நோக்கி இருப்பாள் எல்லா கோயிலுமே. சிவன் கோயிலில் சிவன் கோயிலில் சிவதுர்க்கை இருப்பாள், விஷ்ணு கோயிலில் விஷ்ணு துர்க்கை இருப்பாள். இது மாதிரி சன்னதியில் தான் இருப்பாள். தனியாக இருக்கிற கோயிலும் இருக்குது, இருந்தாலும் பெரும்பாலும் வடக்கு நோக்கி சன்னதி கொண்டு சின்ன சன்னதியில் தான் இருப்பாள். அப்போ வந்து எல்லாருமே வழிபடலாம். அப்போ இந்த ஆன்மீகத்தில் உள்ளவங்க, ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கவங்க ஒரு குழு அமைச்சு அவங்க கூட வந்து கோயிலில் பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் காலந்தொட்டு நடந்துட்டு தான் இருக்குது. அப்போது ஏன் அந்த துர்க்கையை நம்ம வழிபடுறோன்னா, துர்சக்திகளை நீக்கிறவ, எப்பேற்பட்ட காரியத்தடையாக இருந்தாலும் விளக்கிடுவா. பெரும்பாலும் இந்த துர்க்கை வழிபடுறவங்களுக்கு விபத்து நேராது. இது நான் கண்டிப்பாக அந்த பதிவில் சொல்லணும். வாகன விபத்து, வாகனத்தில் போகிறீங்க இல்லையா, அது இரு சக்கர வாகனம் வந்தாலும் சரி, நாலு சக்கரம் காரு பஸ்ஸு போட்டு எதில் போனாலுமே சரி, வாகன விபத்தை போக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடியவர் துர்க்கை. நம்பர் ஒன்றுனா துர்க்கை சொல்லலாம். அந்த துர்க்கையில் சூலினி துர்க்கைன்னு இருக்கும். அவள் தான் இந்த விசேஷமானவர். இதில் வந்து நான் பின் பதிவில் விளக்கமாக சொல்கிறேன். அப்போது அந்த துர்க்கை வழிபாடு பண்ணும்போது செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் பண்ணுறோம், மூணு நாலரை பண்ணுறோம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்குரியது. செவ்வாய் வந்து மங்களகாரகன்னு சொல்கிறான். பெரும்பாலும் திருமணம், மங்களம்னா திருமணம் தானே காரியம், மங்கள நாள், அந்த தாலி மங்கள மாங்கல்யம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு உரியவர் செவ்வாய் தான். நம்ம செவ்வாய்னா செவ்வாய்க்கிழமை ஒன்றும் பண்ணக்கூடாது, செவ்வாய்னா பயப்படுறோம் அப்படிலாம் கிடையாது. அந்த செவ்வாய்க்கிழமை தான் தாலி பாக்கியத்துக்கு உரிய நாள். தாலி வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த மங்கள மாங்கல்யம் சொல்லக்கூடியது. அதனால தான் அவருக்கு மங்களக்காரன் ஒரு பேர் உண்டு செவ்வாய்க்கு. அந்த செவ்வாய்க்கிழமை ராகு வழிபாடுக்கு திருமணமாகாத ஆணாக இருந்தாலும் ஆண்களும் பண்ணலாம், ஆண்கள் பெண்கள் இருபாலரும். இப்போ தான் நீங்கள் கவனிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எலுமிச்சம்பழ விளக்கு போடுவாங்க துர்க்கைக்கு. ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ரெண்டு விளக்கு போடுவாங்க. இது வந்து பொதுவான விஷயம், பண்ணட்டும், வேணான்னு சொல்ல. இருந்தாலும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கனால கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். அப்போது இரண்டு எலுமிச்சம்பழங்களை கட் பண்ணணும். கட் பண்ணி நான்கு விளக்கு போடணும். நாலுன்றது ராகுக்குரியது. ராகுக்குரிய அதிதேவதை தான் துர்க்கை. அப்போ இரண்டு போடுறது எப்படி சரியாக வரும்? இரண்டுன்றது பொதுவான விஷயம், அவ்வளோதான். இனிமேல் வந்து இந்த பதிவில் பார்த்தவங்க எல்லாமே இரண்டு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி நாலு விளக்கு போடணும். அப்போ தான் அந்த ராகுக்குரிய அந்த நான்கு எண்ணிக்கை வரும். துர்க்கையுடைய பலன் சீக்கிரம் கிடைக்கும். பரிகாரம் பண்ணலனாலும் இந்த மனித இந்த உலகத்திலே மனிதர்களாக பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஆனால் தாமதமாக லேட்டாக கிடைக்கும். பரிகாரம் எதுக்கு? சீக்கிரமாக நடக்கணுன்றது தான் பரிகாரம் சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் இந்த நான்கு விளக்குகள் எலுமிச்சம்பழ விளக்கு தீபம் போட்டிங்கன்னா திருமணம் நடக்கும், சுபகாரிய முயற்சி தள்ளி போகிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே பொதுவான விஷயந்தான். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமையில் நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களுக்கு நல்லா கேட்டுங்க. நோய்வாய் நோய் நின்னாலாம் படுத்த படுக்கையாக இருப்பாங்க.
எல்லா இடத்துலையும் போயிருப்பாங்க, டாக்டர் பார்த்துருப்பாங்க, ஒன்றுமே நடக்காத விஷயமா இருக்கும். அவங்கெல்லாம் அந்த செவ்வாய் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் வந்து செவ்வாய் கிரகம் வந்து மருத்துவம், மாந்திரிகம் இதுக்கெல்லாம் கூடிய ஒரு கிரகம் தான். அதனால் மருத்துவ படிப்புக்கு இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஜாதகத்தில் நல்லா உச்சம் பெற்றிருந்தாக்கா அவங்க ஆப்ரேஷன் பண்ண அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பாங்க, சர்ஜன், சர்ஜரியில் வந்து ஃபேமஸாக இருப்பாங்க டாக்டர். செவ்வாய்க்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. ஓ அப்பேற்பட்ட அந்த செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் உடம்பு நோயாக இருக்கிறவங்களும் கண்டிப்பாக தீபம் போட்டு வர வேண்டும். அதே மாதிரி தான் நாலு தீபம் தான், எழுச்சி நாலு தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணி துர்க்கை வழிபட்டு வந்தீங்கன்னா சீக்கிரத்தில் அந்த நோய் குணமாகும். டக்குன்னு ஒருத்தர் ஃபோனில் சொல்லுவார், இந்த ஹாஸ்பிட்டல் போனால் நல்லா ஆகிடுவார், இந்த டாக்டர் பாருன்னுவார், உடனே முடிஞ்சிடும். கடவுள் வந்து நேரடியாக வந்து உதவி பண்ண மாட்டார், யார் மூலியமாக தான் பண்ணுவாங்க. தெய்வரூபி மனுஷ ரூபின்னு சொல்லுவாங்க. அதனால் மனுஷன் மூலியமாக தான் தெய்வம் வந்து உதவி பண்ணணும், செய்யும். அது மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமையில் நோய் நொடியவங்களுக்கும் பண்ணலாம். இது வந்து ஒரு விஷயம். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை ராகாலம் காலையில் பத்தரை பண்ணு. வெள்ளிக்கிழமை ராகாலத்தில் பண்ணும்பொழுது சாமி இதுக்கும் நாலு விளக்கு தான் போடணுமா? இல்லை, வெள்ளிக்கிழமை தான் ரெண்டு விளக்கு போடணும். ரெண்டு, ஏன்னா சுபம் நாள் அது. வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரியது, லக்ஷ்மிக்குரியது, மகாலட்சுமிக்குரியது. அப்போது இரண்டு விளக்குகள், இரண்டு தீபம், எலுமிச்சை பழத்தில் ரெண்டு தீபம் போடணும். இது வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கும், கல்யாணத்தில் கல்யாணம் ஏற்பட்டு தடையாக இருந்து பிரச்சனையாக இருந்து இப்போல்லாம் நிறைய சகஜமாயிடுச்சு இல்லையா, மறுமணத்துக்கும் திரும்பி வாடுறதுக்கும் இந்த வெள்ளிக்கிழமை ராகுகாலம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இது பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் பண வரவுக்கும் உரியது செவ்வாய் வெள்ளிக்கிழமை. பண வரவு வெள்ளிக்கிழமை உரியது. இதில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையில் பண்ணிட்டீங்கனாக்கா காசு கூட வச்சு ஐயர்கிட்ட சொன்னால் கொடுப்பாருங்க, அவங்க வச்சு கொடுப்பாங்க. அதில் ஒரு ரூபா வச்சு வாங்கின்னு வாங்க, தப்பு கிடையாது. இதை நிறைய பேர் பண்ணலாம். இனிமேல் இந்த பதிவு பார்த்துட்டு கூட பண்ணலாம். ஒரு ரூபா காயினே போதுமானது. ஏதோ ஒரு காயின், ஒரு நாணயம், அதை வைத்து வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் பூஜை பண்ணிட்டு வந்தால், ஏன்னா பண தட்டுப்பாடு இல்லையா, பணம் தட்டுப்பாடாக இருந்தால் எப்படி வரும்? பணம் வந்தால் தானே நல்லது. நம்ம கேட்டதில் கிடைக்கல, இப்போ தரேன்னாங்க, தரவே இல்லை, அப்புறம் பார்க்கலான்றாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது எளிமையான பரிகாரம் தானே. இது ஒரு காயினை அந்த வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு வச்சு வழிபட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து வைங்க. கண்டிப்பாக அந்த சொன்னவரே, இல்லை நான் சொன்னேன் இப்போது நான் எதிர்பார்த்தவர் வந்துட்டார், நான் உனக்கு தரேன், நேரில் வந்து வாங்கிக்கிறீங்களா, இல்லை நான் ஜிபே பண்ணுவேன், இப்படி தான் கேட்பார். அது மாதிரி கண்டிப்பாக விஷயம் நடக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வழிபடலாம். இது இல்லாமல் துர்க்கையில் வந்து நவசக்தி துர்க்கைன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே ஒன்பதுன்றது விசேஷம், அம்மனுக்கு வந்து ஒன்பது விசேஷம். அதனால் நவசக்தி துர்க்கை இது நிறைய இடத்துல கோயில் கொண்டுட்டு இருக்காங்க. அங்கே போய் வழிபடலாம். அங்கே வழிபட்டிங்கன்னா இமீடியட்டாக பலன் கிடைக்கும். ஏன்னா எல்லா சக்தியும் சேர்ந்துருக்கு இல்லையா, நவசக்தி துர்க்கை இது மாதிரி பண்ணலாம். இதில் வந்து சூரியன் இப்போ ஒன்பது கிரகங்கள் இருக்கு பாருங்கள். அது மாதிரி சூரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவதுர்க்கை. சூரியன்றது சிவனுடைய அம்சம். சிவன் பெரும்பாலும் சிவன் கோயிலில் தான் இருப்பாங்க. அதுக்கு பொதுவாக துர்க்கைன்னுவாங்க. ஆனால் சில கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவதுர்க்கைன்னே போட்டிருப்பாங்க, சிவதுர்க்கை. அப்போ சிவ வழிபாடு பண்ணுறவங்க, முடியாத காரியம் உள்ளவங்க, நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு விரும்புகிறவங்க, எல்லாத்துலேயுமே வெற்றி மேலே வெற்றி கிடைக்கணும்னா சிவதுர்க்கை வழிபட்டால் ரொம்ப விசேஷம். அடுத்ததாக சந்திரனுக்குரியது திரிசூலினி துர்க்கை. சூலம் இருக்கு இல்லையா, அந்த திரிசூலினி, அதுதான் சந்திரனுக்கு உண்டான துர்க்கை. அது தனியாக கோயில் கொண்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்டு விசாரிச்சு போகணும். இப்போ தான் நிறைய வசதிகள் இருக்குது. கூகுள் சர்ச் பண்ணலாம், பார்க்கலாம், நிறைய பேர்கிட்ட கேட்கலாம், கோயிலில் கேட்டிங்கன்னா சொல்ல போகிறாங்க. திரிசூலினி துர்க்கை இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த வாகன விபத்துக்கு. அதுக்கு தான் நம்மளுடைய வாகனத்தோடைய சாவியை அந்த திரிசூலினி துர்க்கைக்கு வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு போகலாம். இல்லைன்னா வெறுமா கூட வச்சு வணங்கிட்டு கற்பூரத்தை காமிச்சு கூட ஒரு எலுமிச்சம்பழம் கூட வச்சு வாங்கிட்டு வண்டியில் வச்சு எடுத்துன்னு போகலாம். கண்டிப்பாக விபத்து நடக்காது. அப்படியே விபத்து வந்தாலும் சின்னதாக இருக்கும். தலைக்கு வந்து தலைப்பாடு போகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஆகும், பெருசாக வராது. இது திரிசூலினி துர்க்கை, சந்திரனுக்குரிய துர்க்கையாக சொல்லப்படுது. செவ்வாய்க்குரிய துர்க்கை வந்து வீர துர்க்கைன்னு சொல்லப்படுது. செவ்வாய் வந்து படைத்தளபதி இல்லையா, அதனால் வீரம், வீர துர்க்கை. அந்த வீர துர்க்கை வழிபடணும். வீர துர்க்கை எங்கேயுமே கிடைக்கல சாமி, என்ன பண்ணுறது? மனசில் நினச்சிங்க, வீர துர்க்கையே போற்றி போற்றி சொல்லுவோம், அவ்வளோதான், சிம்பிள் தான். கலியுகத்தில் வந்து பக்தி தான், பக்தி மார்க்கம் தான், நாம வழிபாடு தான். அதில் தான் முக்தி அடைய முடியும், மோட்சம் கிடைக்கும். எதுவுமே செய்ய வேணாம். நீங்கள் கற்பூரம் கூட ஏற்ற வேணாம், விளக்கு ஏற்ற வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். சுவாமியை மனசால் நினச்சிங்க, அவங்களுடைய நாமாவை சொல்லுங்கள். அதுதான் அந்த கலியுகத்துக்கு உண்டானது. அதனால் அந்த வீரதுர்க்கையை வழிபடுங்க. அப்போது வீரதுர்க்கை வழிபட்டால் கோழையாக இருக்காங்கல்ல, தைரியமாயிடுவாங்க, தன்னம்பிக்கை வந்துடும், துணிச்சல் வந்துடும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நடக்காது. ஆனால் விடாமுயற்சியும் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பிடிவாத குணம் சொன்னல முன்னாடி அசுரர்கள் மாதிரி, அந்த மாதிரி வந்துடும் அந்த குணம், போர்க்குணம். அதுதான் போர்க்குணம் சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதனுக்கு விஷ்ணு துர்க்கை. அதனால் பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்க்கை சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம். சிவதுர்க்கையும் பார்த்துருக்கலாம், விஷ்ணு துர்க்கையும் பார்த்துருக்கலாம். அந்த விஷ்ணு துர்க்கையை வணங்கி வந்தீங்கன்னா படிப்பு, புதனுக்கு வந்து கல்வி தானே, படிப்பு, வளர்ச்சி, படிப்பில் வளர்ச்சி, ஞாபக சக்தி, இதெல்லாமே வரும். அப்புறம் தொழில், உத்தியோகம், வியாபாரம், இதெல்லாமே புதனுக்குரியதான். இதெல்லாம் வந்து நல்லா பல்கி பெருகும், நிறைய மேம்படுத்தப்படும், முன்னேற்றம் அடையும், இதெல்லாமே செய்யும். அப்போது புதன்கிழமையில் அந்த விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமை குருவுக்குரியது கனக துர்க்கை. கனக துர்க்கை வந்து பெரும்பாலும் ரொம்ப ரேர் தான், நிறைய இடத்துல இருக்க மாட்டாங்க. கனக துர்க்கைன்ற போது கனகமன்றனா அந்த தங்கம், அந்த பொக்கிஷம். அந்த காலத்தில் கனகதாரா ஸ்தோத்திரம் ஆதிசங்கரர் பாடி நெல்லிக்கனி, தங்க நெல்லிக்கனி பொழிஞ்சார் இல்லையா, பொழிய வச்சார். அது மாதிரி தான் வியாழக்கிழமையில் கனகதுர்க்கை வழிபாடு ரொம்ப விசேஷம். உங்களுக்கு செல்வம் செல்லாக்கெல்லாம் சேரும். ரொம்ப ட்ரையாக இருப்பாங்க ஒரு வீட்டில், ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க. அக்கம்பக்கத்தில் உதவி கேட்டால் கூட கிடைக்கலன்னுவாங்க. அப்பேற்பட்டவங்க இந்த வியாழக்கிழமையில் கனகதுர்க்கை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக செல்வம் செல்வாக்கு எல்லாமே சேரும், வசதி வாய்ப்புகள் பெருகும், இதெல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்ததாக வெள்ளி சுக்கிரன், சுக்கிரனுக்குரிய மங்கள துர்க்கை. சுக்கிரனாலே மங்களம், சுமங்கலிக்கெல்லாம் உரியது அந்த சுக்கிரன் தான். லக்ஷ்மிக்குரிய கிரகம் சுக்கிரனுக்கு அதிதேவ லக்ஷ் மகாலட்சுமி தான் சொல்லப்படுது. அதனால் மங்கள துர்க்கை அவங்கள வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக வசதி வாய்ப்புகள், சுக்கிரனுக்குரிய அம்சம் உள்ள அந்த துர்க்கை வழிபட்டால் கஷ்டப்பட்டுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. மனிதனாக பிறந்துட்டோம், இறக்க போகிறோம். நடுவில் ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுதான் வாழ்க்கை. சும்மா ஏனோ தானோ நம்ம வந்தோம், படுத்தோம், சாப்பிட்டோம், தூங்கணும் அப்படி கிடையாது. நம்மளுடைய மதிப்பு, மரியாதை, நம்மளுடைய திறமையை வெளிப்படணும், புகழ் அடையணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும், உதவி பண்ணணும், நம்ம நம்ம பேரை சொல்லணும், எல்லாரும் நம்ம பேசப்படணும். இதெல்லாம் தான் முக்கியம். அதுதான் நம்ம கொள்கை. கேட்குறோம் இல்லையா, உன்னோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? ஒரு கட்சி ஆரம்பித்தா கூட உங்கள் கொள்கை என்ன அப்படி கேட்குறாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு கொள்கை இருக்கணும், இந்த பிடிப்போடு வாழணும். அப்போது அதுக்கு இந்த மங்கள துர்க்கையை வழிபட்டால் வெள்ளிக்கிழமையில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. சனிக்குரியதான் சண்டி துர்க்கை. இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பெரிய தீராத பிரச்சனை, பெரிய கஷ்டம் இப்படிலாம் வந்தால் ஒரு கோவிலில் எல்லா பக்தர்கிட்டையும் கலெக்ஷன் பண்ணி பெரிய யாகம் வளர்ப்பாங்க. அதுக்கு பேர் தான் சண்டி யாகம்னு சொல்லுவாங்க. அந்த சண்டி யாகம் பண்ணிட்டா அதுக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. அந்த சண்டி யாகத்தில் நிறைய ஆகுருதி போட்டு நிறைய பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. அதில் கலந்துக்கிட்டவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லா முடியாத விஷயம் நடக்கும், நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், இதுவுமே நடக்கும். அதுக்கு தான் சண்டி யாகம்னு சொல்லுவாங்க. அந்த சண்டி துர்க்கை, அந்த சண்டி துர்க்கையை சனிக்குரிய கிழமையில் சனிக்கிழமையில் வணங்கி வந்தீங்கன்னா நீண்ட ஆயுள் கிடைக்கும். போராடி தோற்று போன விஷயம்லாம் ஜெயிக்கும், இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக ராகுக்கு, ராகு தானே துர்க்கைக்குரியது. அந்த ராகுக்கே உண்டான துர்க்கை தான் வனதுர்க்கை. இந்த துர்க்கை வந்து பெரும்பாலும் காட்டில் இருக்கும், கோயிலில் கூட சில இடத்துலலாம் இருக்குது, நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். வனதுர்க்கைன்னு பேர். இந்த வனதுர்க்கையை வழிபட்டிங்கன்னா ராகுக்கு உண்டான பரிகாரமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ராகுக்குரியது என்ன? யோகக்காரகன், அதிர்ஷ்டம். திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுன்னே இருப்பீங்க, ஒன்றுமே இருக்காது. திடீர்னு ஒருத்தர் ஒரு இடத்துக்கு போவீங்க, இறங்குவீங்க, பஸ் விட்டு ஒரு கடை இருக்கும், பார்த்தா லாட்டரி சீட்டு விற்றுன்னு இருப்பான். ஒரு லாட்டரி சீட் கொடுப்பானுங்க, வாங்கி வச்சு பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடுவீங்க, மறந்துடுவீங்க. அப்புறம் பார்த்தா அந்த லாட்டரி சீட்டு உங்கள் பணம் கிடச்சிருக்கும். அது எப்படின்னா அந்த ராகுவால் நடக்கிறது, யோகாகாரகன், திடீர் அதிர்ஷ்டம், அதெல்லாம் ராகு தான். அப்போ அந்த வனதுர்க்கை வழிபட்டு வந்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ அந்த வனதுர்க்கையை வழிபட்டு வந்தீங்கன்னா இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக கேதுக்குரிய துர்க்கை. கேதுக்குரிய துர்க்கை பார்த்திங்கன்னா மூல துர்க்கை. மூல துர்க்கைன்றது அதுதான் அந்த சொன்ன இல்லையா, அவதாரம், அவதாரம் எடுத்த துர்க்கையாக தான் அந்த மூல துர்க்கை தான். இது வந்து பெரும்பாலும் கோயிலில் இருக்குமோ இல்லையோ, இருந்தாலும் நீங்கள் அந்த படத்தை வாங்கி வைக்கணும். அந்த புலி மா வாகனத்தில் பெரிய நிறைய கைகளில் வச்சு சொன்ன இல்லையா, அந்த அவதாரம் பெருசாக இருப்பாங்க, அதுதான் மூலதுர்க்கை. அந்த மூலதுர்க்கை வழி இது நிறைய பார்த்தீங்கன்னா மார்வாடி சேட்டெல்லாமே வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பணம் கொழிக்கிறதே இதுதான் காரணம். இந்த மூலதுர்க்கை தான் யோசிக்க சொல்லும். எப்படி யோசித்தா சம்பாதிக்கணும், எப்படி யோசிப்பில் தான் இருக்குது விஷயமே. அனுபவம் தான் கடவுள், கடவுள் தான் அனுபவம். எப்பயுமே எந்த ஒரு மனுஷனும் யோசிச்சானா அவனை ஜெயிக்க யாராலுமே முடியாது. யோசிக்காமல் எந்த விஷயம் செஞ்சாலும் அது தவறாக தான் படும். நம்மளுக்குன்னு பகுத்தறிவு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆறு அறிவுன்னு, அதுக்கு மேலே ஒரு அறிவு இருக்குது, அதான் ஏழாம் அறிவு. அந்த ஏழாம் அறிவு என்னென்னா தான் யோசித்து செயல்படுறது தான் ஏழாம் அறிவு. பகுத்தறிவு எல்லாருக்குமே இருக்கும், அதை யோசித்து செயல்படுறது தான் பிளானிங் சொல்கிறோம் இல்லையா.
திட்டம் அதுக்குன்னு ஒரு துறை இருக்குது, அவருக்கு ஒரு மந்திரி போடுறாங்க. இப்போ எலெக்ஷன் டைம் வந்தால் கூட, ஓ இவரை போய் பார்த்தீங்கன்னா இவர் பிளான் பண்ணி கொடுப்பாரு, திட்டம் போட்டு தருவார், அப்போ கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணுமா, இவர்கிட்ட போங்க, பிஸ்னஸ் கன்சல்ட் கன்சல்டன்ட் இவர்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுப்பாரு, அருமையான திட்டம் போட்டு கொடுப்பாரு, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. எந்த தொழிலில் தோத்தீங்களோ அதில் ஜெயிச்சிருவீங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக நடக்குது, நடந்துன்னு தான் இருக்குது. அப்போது அப்பேற்பட்ட அந்த மூல துர்க்கையை வழிபட்டிங்கன்னா கேதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, ராகுக்கு வந்து சனிக்கிழமை. இதை நான் சொல்லி ஆகணும். ஏன்னா ராகுக்கு வந்து கிழமை கிடையாது, அது சனிக்கிழமைன்னு சொல்லப்படுது. சனிக்கிழமையில் வனதுர்க்கையை வழிபடலாம். கேதுக்கு செவ்வாய், செவ்வாய்க்கிழமை மூலதுர்க்கையை வழிபடலாம். இது மாதிரி நவ கிரகங்களுக்கு உண்டான நவசக்தி துர்க்கை இருக்காங்க. துர்க்கை வந்து சாதாரண விஷயம் இல்லை. துர்க்கை வழிபடுறதுக்கு இவ்வளோ பலன்கள் கிடைக்கும். அவங்கள வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம், நல்லது நடக்கும். அதனால் எல்லாரும் துர்க்கை வழிபடுங்க. நவராத்திரி வரும்போது துர்க்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூணு மூணு நாள் கொடுப்பாங்க. அதில் வந்து முதல் மூணு நாள் துர்க்கைக்கு, அடுத்து லக்ஷ்மி, அப்புறம் சரஸ்வதி மூணு நாள் சொல்லுவாங்க. அந்த முதல் மூணு நாளில் துர்க்கை வழிபடலாம், அவங்களுக்கு விரதம் இருந்து வழிபடலாம், நவராத்திரி விரதம் வந்து வழிபடலாம். இதெல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் நிறைய நடக்கும்னு சொல்லிட்டு இது பெருசாக போகும், இன்னும் நிறைய இருக்கும். இருந்தாலும் முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கேன். துர்க்கை வழிபாடுக்கு இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கவனமாக இருந்து கேட்டு நடந்தீங்கனால் துர்க்கை வழிபாடும் அதன் பலன்களும் உங்களுக்கு அபரிதமாக பெருகி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்ப்பங்களும் வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவரங்க. ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாய் திமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகியர் பரிபூர்ண கிடைக்க சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.